No, no. Hey. Hey, she's so cute.
You from India?
Yeah.
I love India.
Thank you.
Father India, mother Thailand, single me. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அடப்பாவி, ஆச்சரியமா இருக்கு, எவ்வளவு அருமையா தமிழ் பேசுற இந்த பொண்ணு.
You know Tamil?
Little bit.
So what's your name?
Nachimi.
Lakshmi ஆண்டா.
No, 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 Nachimi. Don't touch me.
Boy பேபியா?
I'm not boy. Before I boy, after operation, lady boy.
What is different? You and me?
Same, same.
நீ அது ஒரே இடம்.
Hey girls, you want show? Ping pong show.
Ping pong?
Ah. See ladies, I putting, powder putting. Very good. Live show, girl show, beautiful ladies, beautiful. Ah, ah, ah. Ping pong. Ping pong.
Live ஷோனா என்னடா?
Ping pong show, live show. Hey, you come?
ஐயோ டேய், நிஜமா நான் பார்த்ததே இல்லடா.
Hey, you come with me?
ஐயோ, பாப்பா பாப்பா வந்துட்டேன். ஏய், கார்டு குடுடா, கார்டு குடுடா.
Yeah, this is my address. Hey, phone me.
Hello, welcome to everybody. I am Krish, captain cum cook here. This is my sweet boat. இந்த மாதிரி என்கிட்ட 10 போட் இருக்கு.
எழுத தெரியாதவன் பாக்கெட்ல 7 8 பேனா.
You are joking. எனக்கு ஜோக் பிடிக்காது. This is my walkie talkie. இத நீங்க வச்சுங்க. ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஒரு பஸர் கொடுங்க. Krish will take care. Hello.
How many bedrooms do you have?
3 bedrooms madam.
Gym இருக்கா?
இல்ல.
எதனால இல்ல?
இல்லனா இல்ல, ஏன்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்?
கிச்சன் இருக்கா?
கிச்சன் இருக்கு மேடம்.
சமையல் யார் செய்வாங்க?
நான் தான்.
அப்போ இந்த போட்டை யார் ஓட்டுவாங்க?
அந்த வேலையும் நான் தான் பாப்பேன். கமலஹாசனும் டி ராஜேந்தரும் கலந்த கலவனா எல்லா வேலையும் நானே பாப்பேன்.
அப்படின்னா ட்ரிப்ப கூட நீ ஒருத்தனே போய்க்கோ, நாங்க எதுக்கு?
போயா. என்ன சார் அந்த பொண்ணு வாய்க்கு வந்தபடி பேசுது?
அந்த பொண்ணை பத்தி உனக்கு தெரியாது. இப்பதான் உனக்கு மியூசிக் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
மியூசிக்? ஹலோ, போட் பிடிச்சிருக்கா? Are you comfortable?
Hello dad, I hate this boat. எனக்கு இந்த போட் கொஞ்சம் கூட பிடிக்கல. அதோட இல்லாம இந்த கேப்டனோட Dress சுத்தமா பிடிக்கல. ஓகே, let's go this party.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏம்பா தம்பி, இதுங்க என்ன கரடி மாதிரி குதிக்குது? இது என்ன டான்ஸ் பண்ற கிளப்னு நினைச்சாங்களா? ஐயோ, what is this? அம்மா கிழிய போதுமா? கீழே கிழிஞ்சா
நடுவுல நிக்கிறேன் சார். காத்து அதிகமா இருக்கிறதால தான் நான் பேசுறது உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது.
ஒரு நிமிஷம் இருங்க. சாரி பாப்பா, ஹைதராபாத் மேனேஜர் லைன்ல பேசிட்டு இருந்தேன், அதான் கவனிக்கல.
நான் இந்த போட்டை தீ வச்சு கொளுத்த போறேன்.
Wonderful thought, fantastic. நீங்க ஏமா அவ்வளவு சிரமப்படுறீங்க? பாம்பை வச்சு தூக்கிடுவோம்.
பாம்பு போட்டு தூக்க போறாங்க.
மேனேஜரே, பாப்பா
Hey you! That's my range. Yes. I'm going to cancel your license.
இவங்க அப்பா என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா? எங்கேயோ இந்தியால இருந்துகிட்டு பேங்காக் லைசன்ஸை கேன்சல் பண்ணி கிழிச்சிருவாரா?
Hansika, you want to massage? Massa, massa, massa.
Massage.
Ah, oil massage, Thai massage, body massage. You want?
Yeah.
Okay. Jilpi, jilpi, gulpi.
ஐயோ, இவ்வளவு பொண்ணுங்க ஒட்டு மொத்தமா கூட்டிட்டு வந்திருக்கு.
Come, come. Very good massage. Hi. Hello. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
Touch me, touch me, won't you come here, touch me? You want massage, massage, massage.
ஏய் ஜிங்கிலி பிங்கிலி அமுக்லி அமுக்லி. ஆ தடவுலி தடவுலி.
ஆஹா, எப்படி அமுக்குறாளுடா.
நம்மளும் பண்ணிக்கலாமா? அதுக்கு என்ன அடிக்கிற?
பொண்ணு போட்டுருவானுங்க. ஒன்லி ஃபார் வாட்சிங்.
ஏய் போங்லி.
Massage, massage, massage.
ஜிகினா சத்ராங் சத்ராங்.
What Silpa?
ஸ்ட்ராங்கா பண்ணட்டுமான்னு கேக்குது அது.
No, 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 no. மெதுவாவே பண்ணு.
வேணாம், ஸ்லோலி ஸ்லோலி.
ஏய் ஏய் குப்லி தடவோலி தடவோலி. மெதுவாலி மெதுவாலி.
Hey, I want massage only.
With me?
No, with girls.
You want sandwich massage?
Sandwich? What?
This is you. One lady, another lady.
Oh, அதான் வேணும், அதான் வேணும். This night stay here.
Why?
No, all the ladies. Party, party, massage, massage.
Darling, wish you happy New Year, New Year, New Year, New Year.
ஐயோ.
டேய், என்னடா அப்படி பாக்குற? குடிச்சிருக்கியா? இன்னொரு தடவை குடிச்சிட்டு என் முன்னாடி வந்து நின்னா மாவனை வெட்டி போட்டுருவேன். I'll kill you.
ஏய் கணேசா, எப்படி மல்லாந்து கிடக்குறாளுங்க பாருங்கடா. நீ இவ்வளவு தூக்கு, டேய் நான் இவ்வளவு தூக்குறேன். டேய் குண்டா, நீ அவ்வளவு தூக்குடா. கிளம்புங்கடா.
சரி மச்சான்.
ஐயோ.
டேய், ஆப்பிள் அலங்கோலமா கிடக்குன்னு அடியில கை வைக்க நினைச்சீங்கன்னா உங்களை வெட்டி போட்டுருவேன். தூக்கிட்டு போங்கடா பெட்ரூம்க்கு.
பெட்ரூம் தான் சார் தூக்குறான். தூக்குடா,
தூக்கிட்டு போங்க.
தொட்டாலே தூக்குதே.
ஐயோ, வழுக்குறாளே.
ஏன்பா சரண், நீ இந்த பொண்ணு ரொம்ப டீப்பா லவ் பண்றதா பசங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க. இப்ப அந்த பொண்ணே உன் தோள்ல கிடக்குறா. உன் ஃபீல் எப்படி இருக்கு?
தூரத்துல இருக்கும்போது பிடிச்சிருந்தது சார். கிட்ட வந்தப்ப பிடிக்கல. இவளை அணைச்சு பிடிச்சிருக்கனே தவிர எந்த ஃபீலிங்கும் இல்லை.
இந்த முகத்தை பாருங்க சார். இவளை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா இருந்தா. இப்போ இவளை பார்க்கறதுக்கே அசிங்கமா இருக்கு. இவ கொழுப்பு, இவ திமிரு, இதுல இவளுக்கு குடிப்பழக்கம் வேற. தப்பா வளர்ந்துட்டா. இவளை ரூம்ல போய் விட்டு வரேன் சார்.
கொண்டு போப்பா.
Hello. You tension.
பாப்பா வந்தப்போ ஒரு டென்ஷன், இப்ப காணாம போனப்போ ஒரு டென்ஷன். என்ன பண்றது?
Relax. You married?
எனக்கு கல்யாணமா? என்ன யாருக்கும் பிடிக்காம போச்சு.
Me no have not married.
உனக்கு கல்யாணம் ஆகலன்னா ஒபாமா ஒன்னும் தோத்துற மாட்டார்.
Sometime I feel crying.
ஏய், ஏன் அழுவுற?
No have lonely. I want the company.
என்னது கம்பெனி ஆரம்பிக்க போறியா?
No. Hug you. Company. Relax.
ஏய், ஏன் இப்படி மேல வந்து விழுற?
You marry me.
என்னது உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா? செஞ்சு என்னடா பண்ண போறோம்?
I single, you single.
No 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 no, you single, I single. No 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 marriage.
Think think, marry me.
டே டே டே, அங்கங்க தடவி என்ன உசுப்பேத்தி விட்டுறாத, என் பாடி ஏற்கனவே வீக்.
Think think, marry me.
கையாலேயே கற்பழிக்கிறானே. டேய், உன் கால்ல வேணா விழுற, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுறா.
Think think, Hansika.
Hansika. ஐயோ.
ஏய், இங்க வா.
ஆ, என்ன?
எழுந்துரு, இங்க வா.
என்ன?
ஒரு பாட்டு பாடு.
எனக்கு பாட வராது.
இத பாரு, சார் மஸ்து கிக்ல இருக்காரு. பாடு, டான்ஸ் ஆடு, என்டர்டெயின் பண்ணு.
No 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 no, how can I sing and all?
உன்கிட்ட மரியாதையா சொல்ல புரியல.
Every night in my dreams, I see you, I feel you. That is how I know you. Go on. Yeah, far wherever you are, I believe that.
ஏய், கிளாஸா? நம்ம ரேஞ்ச் என்னன்னு தெரியும்ல?
Low class.
அது அப்படின்னா மாஸ். எங்க சொல்லு?
Mass mass mass.
அது அப்படின்னா தர்ற டிக்கெட் ரேஞ்சுக்கு இறங்கி ஒரு பாட்டு பாடணும். பாடு பாப்போம்.
சூப்பரா இருக்கு. நீ கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணனு வைய, கிளப் டான்சரா செம்ம ஃபியூச்சர் இருக்கு. முமைத் கான் ரேஞ்சுக்கு பயங்கர பிஸி ஆயிடுவேன்.
செல்பான் அந்த சரணோட ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இருக்காடா?
சார், எதுக்கு சார்?
அவனுக்கு ஃபோன் பண்ணி பாப்பாவோட கழுத்துல காலை வச்சு குறவலைய மிதிச்சு கொலை பண்ண சொல்லுடா.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? பாப்பா உங்க பாசமலராச்சே.
பாசமலர், பாசமலர் இல்லடா அது, அது என்ன முழுக வந்த வேஷமலர். அவன் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருப்ப தெரியுமா? என்னமோ ஒருத்தர் தான் புள்ள இருக்கிற மாதிரி. ஏய் எங்கடா அவன்? எங்கடா அந்த முட்டை கண்ண?
இதோ இருக்கார் சார், இவர்தான் கார்த்திகேயன். இதோ இவர்தான், இவர்தான்.
ஏய் கார்த்திகேயன், நீ எல்லாம் ஒரு அப்பனாடா?
ஐயோ
நீ புள்ளைய எப்படியாடா வளர்ப்பாங்க?
ஒண்ணும் இல்ல, அந்த கார்த்திகேயன் அடிக்கிறாரு.
ஏண்டா ஒருத்தனுக்கு தான் இந்த உலகத்துல பொம்பளை புள்ள பிறந்திருக்குதாடா, வேற எவனுக்குமே பிறக்கலையாடா?
இல்ல.
ஏண்டா தேவலோகத்துல இருந்து நேரடியாவே குதிச்சிட்டானடா? அந்த திமிர் பிடிச்ச பிசாச ஏன் தலையில கட்டி விட்டு வேடிக்கை பாக்குறியாடா நீ?
இல்ல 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 இல்ல
அது பிறந்ததுல இருந்து பாப்பா பாப்பா பாப்பான்னு இன்னைக்கு வரைக்கும் பிபி வந்து சுகர் வந்து ஒண்ணுக்காகாம போயிட்டாரடா.
உங்க இல்ல, உங்க இல்ல, அவரை அவரை.
டேய், இதுக்கு அப்புறமும் நீயும் பாப்பாவைய கண்ணுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா
இல்ல இல்ல இல்ல
பாப்பா.
பாத்தீங்களா, இது புது ஆங்கிள். வெளியே புகழ்ந்து பேசுறவங்க மனசுக்குள்ள இப்படிதான் இருப்பானுங்க. இவன் பணம் பாசம் மலர்னு சொன்னான், ஆனா இவன் மனம் நாச மலரா இருக்கு பாருங்க. அதனாலதான் சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி ஜால்ரா போறவன நம்ப கூடாது.
My stomach's hurting. I have cramps. ஒரு பக்கம் வலிக்குது, இன்னொரு பக்கம் கடமுடாங்குது.
வேற என்னெல்லாம் பண்ணுது?
அப்படியே புடிச்சு கீழே இழுக்கிற மாதிரி இருக்கு.
அததான் பசின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் உயிரை கொடுத்து உழைக்கிறது அதை போக்கதான்.
அது எவ்வளவு நான் விப்ப?
என்ன கேட்ட?
அந்த மீன் எனக்கு வேணும்.
இதெல்லாம் நான் விற்க மாட்டேன்.
இரு. There you go, $100.
No
$200.
No
$500.
Sorry.
$1000. 50,000 ரூபாய். சரி, $1000 plus platinum chain, okay?
நம்ம உலகத்துல பணம் கொடுத்து வாங்க முடியாதது நிறைய இருக்கு. அதுல இந்த மீனும் ஒண்ணு.
Tell me sir, உங்களுக்கு என்னதான் வேணும்?
என்ன கேட்டாலும் தருவியா? ம்?
யா.
என்ன கேட்டாலும் நல்லா யோசிச்சுக்கோ. பாத்தியா, பசிக்காக யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. வாழ்க்கையோட அடிப்படை இதான். பசி எந்த தப்பையும் செய்ய வைக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்க. நான் கேட்டது நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. என் பேண்ட்டை துவைச்சு கொடுக்கணும், அவ்வளோதான். இந்த மீனை சாப்பிட்டு என் பேண்ட்டை துவைச்சிரு. ஓகே, வா சாப்பிடு வா. ஜாக்கிரதை ஜாக்கிரதை, முள்ளு இருக்கும் முள்ளு இருக்கும், ஜாக்கிரதை. பெப்பர் சால்ட்லாம் இல்லையே, பரவாயில்லையா?
No problem.
One second.
Pass வந்துட்டாரு, கார்த்திகேயன் சார் வந்துட்டாரு. பாப்பா பாப்பாங்க பாப்பாங்க.
மறுபடியும் பாப்பா பாப்பான்னா செருப்பால அடிப்பேன். ஒழுங்கா அவருக்கு ஃபோன் பண்ணி பாப்பா காணாம போயிடுச்சுன்னு சொல்றா.
சொல்லிலாங்கறியா?
என்னையா பயந்துகிட்டு இருக்க? ஃபோன் பண்ண சொல்லி, ஏற்கனவே 2 நாள் ஆச்சு.
பண்ணு.
என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. அவர் என்ன பண்ண போறாரோ?
ஹலோ
சார், பாப்பா காணாம போயிடுச்சு சார். நிஜமாவே பாப்பா காணும் சார். உங்களுக்கு போன் பண்றதுக்கு நான் ரொம்ப பயந்தேன் சார்.
பாப்பா, உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன?
Sanjana. Sanjana.
O, Sanju.
Hey, I'm not that close to you. You're not my friend. Don't call me Sanju, okay?
Sanji, Sanjay. என் வாயில என்ன வருதோ அதை வச்சு தான் கூப்பிடுவேன். ஒரு மீன் சாப்பிட்டதுக்கு உனக்கு இவ்வளவு அது வந்துருச்சா? ஆமாடியா. ஏய், அழுக போனோம், நல்லா தவ.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
கப்பலே கவுந்து போச்சுடா. நீ வேற நடுவுல வந்து நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க.
டார்ச்சர் பண்ணு. You want oil massage, Thai massage, body massage, Shilpa massage.
ஏய், மச மசா கிடையாரா? அங்க இருக்கிற என் பாஸ் இங்க வந்தாருன்னா நம்ம அத்தனை பேரையும் கசாக்கு கசாக்குன்னு வெட்டி போட்டுருவாரா.
Oh, boss massage. Very good, very good.
இது இம்சை.